அன்பான சகோதர சகோதரிகளே, நான் அமுதா பேசுகிறேன். உன்னை அறிந்தால், உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். கண்ணதாசன் பாடினதுங்க. உன்னை அறிந்தால். அது என்ன உன்னை அறிந்தால்? என்னை பற்றி எனக்கு தெரியாதான்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் இதே கேள்வியை கேட்குறீங்களான்னு பார்க்கலாம். நம்ம எல்லோரும் காலையில் எந்திரிக்கிறோம், ப்ரஷ் பண்ணுறோம், ரெடி ஆகுறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம், வர்றோம், குழந்தைங்கள பார்த்துக்குறோம், நைட்டு தூங்குறோம். இப்படியே தான் நம்ம ரெகுலர் டேஸ் போயிட்டே இருக்குது. இப்போது ஜென்ட்ஸ் வேலை பார்க்கணும், லேடிஸும் வேலை பார்க்கணும். ஸோ நம்மளோட வேர்ல்டே வந்து ரொம்ப பிஸி ஆயிடுச்சு. இந்த பிஸியான வேர்ல்டில் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோமா, இல்லை நம்மளை நம்மளே தொலைச்சிட்டோமா, சுச்சுவேஷனுக்காக இப்படியெல்லாம் இருக்கோமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லாமல் நம்ம போயிட்டுருக்கோம் இல்லையா? நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம். படித்த ஒர்க்குக்கு தான் போகிறோமா? தெரியாது. நம்ம படித்து இந்த வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருப்போம், அந்த வேலை தான் இப்போ பார்க்குறோமா? இல்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி நிறையா லேடிஸ் வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, பட் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கரியர் கோல் இருக்கும், பட் அதை ரீச் பண்ண முடியாது. அதேமாரி நிறைய பேர் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய ஆசைப்பட்டிருப்பாங்க, பட் அந்த பிஸ்னஸ் வந்து பண்ண முடியாமல் போயிருக்கலாம். இப்போ சுச்சுவேஷன்னால ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கலாம். இந்த மாதிரி நிறைய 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 எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இப்படியே நம்ம லைஃப் முடிஞ்சிடலாமா? நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி, நம்ம ஆசைப்பட்ட மாதிரி எப்போ தாங்க வாழ்கிறது? Life is short, life is one. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ வேண்டாமா? நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழும்போது தான் நம்ம ஹாப்பியாக இருப்போம், லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுவோம். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறதுக்கு என்ன தான் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? அதாங்க உன்னை அறிந்தால். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கான ஒரு இமேஜை உருவாக்கணும். அதாவது இப்போ நான் வந்து அமுதா. அமுதான்னா ஒரு தைரியமான பொண்ணு, எல்லா வேலையிலும் பர்ஃபெக்டாக இருப்பேன், என்னோடய கரியர் கோல் இது அப்படின்னு உங்களுக்கான ஒரு இமேஜை உருவாக்கணும். Who are you? நீங்கள் யார்? உங்களோட கேரக்டர் வந்து எப்படி எப்படி இருக்கணும், உங்களோட கரியர் வந்து எந்த மாதிரி இருக்கணும், நீங்கள் ஃபேமிலிக்குள்ளே எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த மாதிரி எல்லா விஷயத்துலேயும் நீங்கன்னா யார் அப்படிங்கிற ஒரு பர்ஃபெக்ட் ஒரு இமேஜை வந்து நீங்கள் உருவாக்குங்க. முடிஞ்சால் அதை ஒரு நோட்லேயோ எழுதி வச்சு டெய்லியும் பாருங்கள்.
அந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கீங்களா? இல்லைன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லேயும் உங்களை மாற்றுங்க. கண்டிப்பாக முடியும். கரியர் வைஸும் உங்களால் மாற்ற முடியும், கேரக்டர் வைஸும் மாற முடியும். நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கணும், சாந்தமாக இருக்கணும், குழந்தைங்கக்கிட்ட அன்பாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் உங்களோட ஒர்க் ப்ரெஷர், இல்லை வேறு ஏதோ ஒரு டென்ஷன், ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், இதனால் வந்து ஒரு கோவப்படுற பர்சனாக இருக்கலாம், இல்லாட்டி எதுவுமே பேசாமல் அமைதியாக போயிட்டுருக்க பர்சனாக இருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் உங்களோட கேரக்டர் என்ன, நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அதை டெய்லியுமே வந்து பாருங்கள். பார்த்து ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லேயும் உங்களை நீங்களே செதுக்குங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா, உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. பட் சுச்சுவேஷனால் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க. நான் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், எப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும்? அதுவே ஸ்டார்ட் பண்ண முடியாதனால தான் நானே வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போது இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போயிட்டே அதை பற்றி ஒரு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா, சின்ன சின்ன ஸ்டெப்பாக சின்ன சின்ன ஸ்டெப்பாக எடுத்து வச்சா போதும், கண்டிப்பாக அதை நம்ம அடைய முடியும். இதே மாதிரி ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லேயும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்க முடியும். அப்போது நம்ம ஹாப்பியான வாழ்க்கையை லீட் பண்ண முடியும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழும்போது தான் நமக்குன்னு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். நம்ம நம்மளாக இருக்கிறோங்கிறதே ஒரு கெத்துங்க. ஸோ நீங்கள் யார், இப்போ எப்படி இருக்கீங்க, பட் என்னவா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு யோசித்து உங்களை நீங்களாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் அடைவீங்க. இது கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கா உங்களுக்கு? இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைகள் குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். பாய். நான் உங்கள் அமுதா.